ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இட்லி தோசைக்கு தொட்டுக்க ஒரு ஸ்பெஷல் சட்னி, அதாவது மதுரை ஸ்பெஷல் தண்ணி சட்னி செய்ய போகிறேன். இட்லி வந்து பஞ்சு போல் இட்லி ரெடியாக இருக்குது. இதுக்கு வந்து மதுரை ஸ்பெஷல் தண்ணி சட்னி, இதை மூணு இட்லி வச்சு அதில் நிறையா சட்னியை ஊற்றி அப்படி சாப்பிட்டோம்னா சும்மா சூப்பராக இருக்கும். அஞ்சு இட்லி சாப்பிட்றவங்க ஏழு இட்லி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள்கள் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன வேணுங்கிறத பார்த்துடலாம். இதில் வந்து பச்சை மிளகா வந்து உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. காரம் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் கூடுதலாக பச்சை மிளகா வச்சுக்கிங்க. முதல்ல சின்ன வெங்காயம் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து டேஸ்ட்டே வந்து இந்த சின்ன வெங்காயம்தான். ஒரு வேளை இல்லை அப்படின்னா நீங்கள் பெல்லாரி கூட சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப்பு வந்து பொட்டுக்கடலை வச்சுருக்கிறேன். மூணு பல் பூண்டு வச்சுருக்கிறேன். அஞ்சு பச்சை மிளகாய் வச்சுருக்கிறேன். இதை வந்து கீறி விட்டுக்கலாம், ஏன்னா வதக்கும் போது வெடிக்கும். நீங்கள் வந்து வெங்காயம் நிறையா வ வைக்கிறீங்க, நிறையா குவான்டிட்டி தேவைப்படுது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பொட்டுக்கடலை, பச்சை மிளகா, பூண்டு இதெல்லாம் கூடுதலாக சேர்த்துக்குங்க. இதெல்லாம் இப்போ வந்து சின்ன வெங்காயம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து தாளிக்கிறதுக்கு. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு சூடு பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்து வதக்கிடலாம். நல்லா வதக்கணும். கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கணும். அடுத்து இந்த பச்சை மிளகாயை இதில் சேர்த்துடலாம். ஒருவேளை நீங்கள் வந்து நல்ல காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த கண்ணாடி பதம் வந்தால் தான் அந்த வெங்காயம் நல்லா ருசிக்கும். அடுத்து பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் கூடுதலாக சேர்த்திங்க அப்படின்னா பூண்டும் ஒரு நாலு பல் கூடுதலாக சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுருவோம்.
இந்த சட்னி வந்து நம்ம தேங்காய் சேர்க்காம நிறைய சட்னி செய்வோம். புதினா சட்னி செய்யலாம், கார சட்னி செய்யலாம், பூண்டு சட்னி செய்யலாம். இதுவும் ஒரு விதமான தேங்காய் சேர்க்காத சட்னி தான். மதுரை ஸ்பெஷல் தண்ணி சட்னின்னு சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த பதம் கண்ணாடி பதம் வரணும், அதுதான் மெயின். ரொம்ப தீஞ்சிடக்கூடாது. ரொம்ப வதங்காமல் இருந்தாலும் அந்த வெங்காயத்தோடைய பச்சை ஸ்மெல் வரும். பாருங்கள், இந்த பதம் தான் ரொம்ப முக்கியமானது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணி அப்படியே வச்சிடலாம், ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இந்த பொட்டுக்கடலையும் இதில் சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியில் வச்சு அடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் ஒரு ஓட்டு ஓட்டிக்குவோம். கொஞ்சம் நல்லா எல்லாம் பொடிஞ்சதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த பிளேடு அளவுக்கு தண்ணி சேர்த்து மறுபடியும் நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிக்குவோம். பாருங்கள், இப்போ நல்லா அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் அதே கடாயில் ஏற்கனவே கொஞ்சம் எண்ணெய் இருக்குது பாருங்கள், இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய், உப்பு, காரம் இதெல்லாம் வந்து குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லது. அதனால் நான்லாம் எண்ணெய் எந்த இடத்துலலாம் குறைக்க முடியுமோ அந்த இடத்துலலாம் நிறைய குறைச்சிருவேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்து உளுத்தம்பருப்பு, வரமிளகாய் ரெண்டு கிள்ளி சேர்க்குறேன். கருவேப்பிலை. இப்போ கடுகு உளுந்தெல்லாம் நல்லா பொரியட்டும். அப்புறம் வெங்காயமும் இதோட சேர்த்துடலாம். இந்த வெங்காயம் வதங்கும் போது ஒரு நல்ல ஸ்மெல் வரும் பாருங்கள். இதை தாளிப்பு கொடுக்கும்போது அது ரொம்ப மணமாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுறலாம். டீப்பாக வந்து வெங்காயம் கருகக்கூடாது, அது மாதிரி பார்த்துக்குங்க. பக்கத்தில் பஞ்சு மாதிரி இட்லி ரெடி ஆயிட்டிருக்கு இந்த சட்னியோட சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த சட்னியை சேர்த்துடலாம். இந்த மிக்சி ஜாரை அலசி இதில் சேர்த்துக்குவோம். இதோடைய பேரே மதுரை ஸ்பெஷல் தண்ணி சட்னி தான். தண்ணியாக தான் வைக்கணும், அதுக்காக ஓவராக தண்ணியாக வச்சிடக்கூடாது. ஓரளவு தண்ணியாக இருக்கணும், அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பொருள்கள் சேர்க்கும்போது தான் அந்த டேஸ்ட்டு இருக்கும். நம்ம கொஞ்சமாக பொருள்களை சேர்த்துட்டு நிறையா தண்ணியும் ஊற்றிடக்கூடாது, டேஸ்ட்டு வராது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மதுரை ஸ்பெஷல் தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும், சூடு வரட்டும். கொதிக்க விடக்கூடாது. கொஞ்சம் சூடு வந்து ஆவி வரும்ல, அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிறைய இட்லி தோசை பிடிக்காதவங்க கூட, இந்த இட்லி பிடிக்காது, தோசை எல்லாருக்கும் பிடிக்கும், இட்லி சில பேருக்கு பிடிக்காது. இந்த சட்னி கொடுத்தீங்கன்னா அஞ்சாறு இட்லி சாப்பிடுவாங்க. உப்பு செக் பண்ணிடலாம். சுவையான மதுரை ஸ்பெஷல் தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.